அன்பர்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் ஜீவசமாதி என்பது என்ன மற்றும் ஜீவசமாதி எவ்வாறு அமைப்பது பற்றி விரிவாக காண்போம். ஜீவன் சமம் ஆதி, அதாவது ஆதியாகிய இறைவனிடமிருந்து வந்த ஜீவனை சமஞ்செய்தல் என்று பொருள். ஞானிகள், யோகிகள், சித்தர்கள், சாதுக்கள் போன்றவர்கள் சித்தம் என்னும் அறிவை கொண்டு மனதை வெல்வதற்கு வாழ்வில் கடுமையான ஒழுக்கங்களையும் உயர்ந்த தவ நெறிமுறைகளையும் தனது இரு கண்களினும் மேலாக பின்பற்றி வருகின்றனர். உடலையும் உள்ளத்தையும் மாசின்றி பேணி காக்கின்றனர். அலைமோதும் ஜீவனை ஒருநிலைப்படுத்தி தன்னையே உயர்ந்தவனாக ஆக்குவதே சித்தர் கலை. தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை என்கிறார் திருமூலர். இறைவனை அடைய அனைவரும் சொன்ன ஒரே வழி அன்பு மார்க்கம்தான். கடவுளை காண முயன்று கொண்டிருப்பவர்கள் பக்தர்கள், ஆனால் கண்டு தெளிந்தவர்கள் சித்தர்கள். யோக் என்றால் சமஸ்கிருதத்தில் வழி என்று பொருள். இறைவனை காணும் வழியை கண்டவனே யோகி. பாவங்களை அகற்றக்கூடிய, துன்பங்களை களையக்கூடிய இறைவனை பற்றிய சிந்தனையுடன் சின் அல்லது ஆதி போன்ற முத்திரையில் யோகி அமரும் ஆசிரமம்தான் யோகாசிரமம் எனவும் கூறுகின்றனர். சமாதியடைவது என்பது முடிவு பெறும் ஒரு நிலையே அல்ல. இறைவனால் நியமிக்கப்பட்ட காரியங்களை ஒரு காலத்திற்குள் நடத்தி காட்டிய பிறகு முக்தி அடைவதே ஆகும். ஆனால் அந்த ஞானியின் ஆற்றலும் அருளும் என்றுமே இந்த அண்டத்தில் நிலைத்திருக்க செய்துவிட்டு இறைவனோடு இரண்டர கலக்கின்றனர். சமாதி நிலையில் இருப்பதும் யோக நெறியின் உச்சநிலை என உரைக்கப்படுகிறது. இவர்களின் உடல் மன இயக்கம் மட்டுமே நின்று போயிருக்குமே தவிர உயிர் உடலை விட்டு பிரிவதில்லை என்கிறார் திருமூலர். இறைவனோடு இறைவனாக கலந்துவிட்ட இத்தகைய மேன் மக்களை இவர்களது சீடர்கள் உதவியோடு ஜீவ சமாதிக்கான ஒரு குறிப்பிட்ட முறையான சடங்குகளை பின்பற்றி அவர்களின் உடலை சமாதி செய்ய வேண்டும். இவ்வகையான முறைக்கு சமாதி கிரியை என்று பெயர். எந்த இடங்களில் ஜீவசமாதி அமைக்க வேண்டும் என்ற குறிப்புகளையும், எவ்வாறு குழி தோண்டுவது என்றும், நிலவரை அமைக்கும் வழிமுறையினையும், உடலை எப்படி இருத்துவது போன்ற அத்தனை சடங்குகளை பற்றியும் தனது திருமந்திரம் என்னும் நூலில் திருமூலர் காரண காரியத்துடன் பாடல்கள் வழி விளக்குகிறார். தெளிந்த ஞானம் கொண்ட தவ யோகிகளின் உடலை ஜீவசமாதி அமைத்திட வேண்டியதின் அவசியத்தை வேறு எவரும் சொல்லாத வகையில் அழுத்தமாக கூறியுள்ளார்.
ஜீவ சமாதியின் அவசியம். அந்தமில் ஞானி அருளை அடைந்த கால் அந்த உடல்தான் குகை செய்திருத்திடில் சுந்தர மன்னரும் தொல்புவியுள்ளோரும் அந்தமில் இன்ப அருள் பெறுவாரே. புண்ணிய மாமவர் தம்மை புதைப்பது நன்னி எனல் கோக்கில் நாட்டில் அழிவாகும். மண்ணில் அழியி லலங்கார பங்கமா மண்ணுலகெல்லாம் மயங்கும் அனல் மண்டியே. அதாவது ஜீவசமாதி அடைந்த யோகியின் உடலை குழி தோண்டி அதில் இருத்தி புதைக்க வேண்டும். அதுவே புண்ணியமும் ஆகும். இதற்கு மாறாக தீயிட்டு கொளுத்தினால் நாட்டில் பஞ்சம் ஏற்படும், பல கேடுகள். எண்ணிலா ஞானி உடலெரி தாவிடின் அண்ணல் தன் கோவில் அழலிட்ட தாங்கொக்கும் மண்ணில் மழை வீழா வையகம் பஞ்சமாம் எண்ணரும் மன்னர் இழப்பார் அரசே. ஞானியின் உடலை முறையாக புதைக்காமல் கேட்பாரற்று நிலத்தின் மேல் அழிந்து போக விட்டுவிட்டால் விளையும் மக்களுக்கும் பகைமை உண்டாகி ஒருவரையொருவர் அழித்துக் கொள்வர். அந்தமில் ஞானிதன் ஆகம் தீயினில் வெந்திடின் நாடெல்லாம் வெப்பு தீயினில் நொந்தது நாய்நரி நுகரின் நுண்செரு வந்து நாய் நரிக்குண வாகும்வை யகமே. தன்மனை சாலை குளங்கரை ஆற்றிடை நன்மலர்ச் சோலை நகரினர் பூமி உன்னரும் கானம் உயர்ந்த மலைச்சாரல் இந்நிலந்தான்குகைக்கு எய்துமிடங்களே. திருமூலரின் பாடல்களில் குறிப்புகளாக மனை, சாலையின் பக்கம், குளக்கரை, ஆற்றின் படுகை, மணம் கமழும் மலர்வனம், நகரில் நல்லதோர் இடம், அடர்ந்த காடுகள், மலைச்சாரல் போன்ற இடங்கள் ஜீவசமாதி அமைக்க உகந்த இடங்களாக திருமூலர் கூறுகிறார். நிலவரையும் சடங்குகளும் தெரிந்து கொள்வோம். ஞானியரின் உடலை வைக்கும் இடமே நிலவறை என்று பெயர். இந்நிலவறை எவ்வாறு அமைய வேண்டும் என்பதையும் திருமூலர் கூறுகிறார். நவமிகு சாணாலே நல்லாழன் செய்து குவைமிகு சூழவைன் சாணாக கோட்டித்து அவ மிகு குகை முக்கோணமுச் சாணாக்கிப் பவமரு நற்குகை பத்மாசனமே. 9 சான் ஆழத்திற்கு ஒரு குழியை தோண்ட வேண்டும். வெட்டி எடுத்த மண்ணை அந்த குழியைச் சுற்றிலும் 5 சாணுக்கு அப்பால் வளைத்து கொட்ட வேண்டும். முக்கோண அல்லது சதுர வடிவமாக அந்த குகையை செய்ய வேண்டும். அதன் பக்கங்கள் 3 சான் அளவு இருக்க வேண்டும். அதில் அந்த ஞானியின் உடலை பத்மாசனத்தில் இருத்த வேண்டும். இவ்விடத்தை குகை அல்லது நிலவறை என்பர். பஞ்சலோகங்கள் நவமணி பாரித்து விஞ்சப்படுத்ததன் மேலாசனமிட்டு முஞ்சி படுத்து வெந்நீரிட்டதன் மேலே பொன்சை நற்சுண்ணம் பொதியலுமாமே. நல்குகை நால்வட்டம் படுத்தன் மேற்சார கள்ளவிழ் தாமம் கலாபம் கத்தூரியும் தெள்ளிய சாந்து புனுகுபன் நீர் சேர்த்து ஒள்ளிய தூபம் உவந்திடுவீரே.
பொன், வெள்ளி, செம்பு, ஈயம், இரும்பு ஆகிய பஞ்சலோகங்களையும் நவம்பர் ரத்தினங்களையும் முக்கோண வடிவில் குழியின் ஆழத்தில் பரப்பி அதன் மீது தர்ப்பை புற்களை விரித்து வெந்நீற்றையும் பொன்னிற் சுண்ண பொடியையும் கொட்டி நிரப்பி இருக்கை அமைக்க வேண்டும். மலர்கள், சந்தனம், புனுகு, கஸ்தூரி மற்றும் பன்னீர் கலந்து குழியைச் சுற்றி சதுரமாய் தெளித்து தீபம் ஏற்றி வைத்துவிட வேண்டும். ஓதிடும் வெந்நீற்றால் உத்தூளம் குப்பாய மீதினில் இட்டா சனத்தின் மேல் வைத்து போதரு சுண்ணமு நீரும் பொலிவித்து மீதில் இருத்தி விரித்திடுவீரே. விரித்தபின் நார்ச்சாரும் மேவுதல் செய்து பொரித்த கரிபோ நாகமிள நீரும் குருத்தலம் வைத்தோர் குழை முகம் பார்வை தரித்தபின் மேல் வட்டம் சாத்திடுவீரே. போது பல கொண்டு தர்ப்பை புல் வில்வமும் பாத உதகத்தால் மஞ்சனன் செய்துபார் மீது 3க்கு 3 அணி நிலம் செய்யுமே. ஆதன மீதில் அரசு சிவலிங்கம் போதும் இரண்டினில் ஒன்றை தாபித்து மேதகு சந்நிதி மேவு உத்தரம் பூர்வம் காதலிர் சோடசம் காணுபசாரமே. ஒரு சட்டை போல திருநீற்றை ஞானியின் உடலின் மீது பூச வேண்டும். அவர் உடலை இருக்கையின் மேலே இருத்த வேண்டும். மலர்கள், அருகம்புல், நறுமணப்பொடி, திருவெண்ணீரு ஆகியவற்றை உடல் மேல் அணிவிக்க வேண்டும். குகையில் வைத்து நாலாபுறங்களிலும் மண்ணை விரித்து சமமாக்க வேண்டும். மேலே சொன்ன முறைகளை எல்லாம் செய்த பின்னர் குழியினுள் பத்மாசனத்தில் இருத்தப்பட்ட குருவின் திருவடியில் பொறிக்கறி, இளநீருடன் கூடிய உணவு ஆகியவற்றை வைத்து நிவேதனம் செய்ய வேண்டும் என்கிறார் திருமூலர். அதைத் தொடர்ந்து அவரின் முகம், காதணி, கண் ஆகியவைகளை மூடி ஞானியின் உடல் மீது பரிவட்டம் சாற்றிட வேண்டும். இறுதியாக திருவெண்ணீரு, நறுமண சுண்ணப்பொடி, தர்ப்பை புற்கள், வில்வ இலைகள் மற்றும் மலர்களை கொண்டு குழியை முழுவதுமாய் நிரப்பிட வேண்டும். 3 அடிக்கு 3 அடி மேடை ஒன்றை அங்கு நிறுவ வேண்டும். அம்மேடை மீது ஒரு சிவலிங்கம் அல்லது ஓர் அரச மரக்கன்றை தாபிக்க வேண்டும். சமாதியின் சந்நிதி வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை நோக்கி இருக்குமாறு அமைத்து அதற்கு அன்புடன் 16 வகையான உபசாரங்களையும் செய்ய வேண்டும் என்று திருமூலர் தனது திருமந்திரம் என்னும் நூலில் மிகவும் விளக்கமாக எடுத்துரைக்கிறார். மேலும் இதே போன்ற பதிவுகளுக்கு லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், போர்வர்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.